வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, கல்யாண வீட்டு ஸ்டைல சமைக்கிற மாதிரி நம்ம மட்டன் குழம்பு தாங்க பண்ண போறோம். ஸோ வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்கன்னா தான் நீங்க வந்து உங்களுக்கு புரியும் எப்படி சமைக்கிறாங்க, என்னென்ன பொருள் எப்பப்போ போடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஐம்பது கிலோ அளவுக்கு நம்ம வந்துட்டு மட்டன் எடுத்து நம்ம வந்து சமைக்க போறோங்க. எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கல்யாண வீட்டுல சமைக்கிறவங்களை கூப்பிட்டு தான் சமைக்கிறோம். ஸோ இந்த பாய் தான் இன்னைக்கு வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு சமைச்சு கொடுத்தாரு. ஸோ அவரோட நம்பர் வேணும்னாலும் கேளுங்க கமெண்ட்ல, நான் வந்துட்டு ஷேர் பண்றேன். அதோட வந்து பாத்தீங்கன்னா தேவையான பொருட்கள்லாம் நம்ம வந்துட்டு பாத்துக்கலாம். இப்ப எல்லா பொருளும் வந்துட்டு எடுத்தாச்சு. இப்ப நான் ஒரு ஒரு பொருளா சொல்றேன், நீங்க அந்த மாதிரி உங்க வீட்லயும் செஞ்சு பாருங்க. ஸோ கல்யாண வீட்டு சமையல் டேஸ்ட்ல உங்க வீட்லயும் நீங்க சமைச்சு ருசிக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு வந்து சம அளவு எடுத்துக்கோங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப நல்லா இந்த திக்னஸ்ல வந்துட்டு மிக்சியில வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் வந்து என்ன பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அடுப்பு பத்த வச்சுக்கலாங்க. அடுப்பு வந்து பாத்தீங்கன்னா விறகடுப்புல சமைச்சாலே ஒரு தனி சுவை தாங்க. கிராமத்துலலாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயுமே வந்துட்டு சாப்பாடு குழம்பு எல்லாமே விறகடுப்புல தான் ஆக்குவாங்க. ஸோ நீங்களும் விறகடுப்புல செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும், சுவையும் மாறாம இருக்குங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் வந்துட்டு கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு புதினா, கொத்தமல்லி, எண்ணெய், நெய், உருளைக்கிழங்கு, ஸோ கடலை, முந்திரி பருப்பு, ஸோ எல்லாமே வந்துட்டு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ஒரு ஒரு டைமும் என்னென்ன பண்றாங்கிற பத்திட்டு ஃபுல் டீட்டெயிலாகவும் இந்த வீடியோ இருக்கும் உங்களுக்கு. வெங்காயம் வந்து உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு நல்லா உரிச்சிட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரிச்சாச்சு. பச்சை மிளகா வந்துட்டு பார்த்தீங்கன்னா காம்பு வந்து கிள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் மெயினானது இன்க்ரீடியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க. அந்த குழம்போட திக்னஸ் கொடுக்கறது முந்திரி பருப்பும் நிலக்கடலை பருப்பும் பீனட்டு, சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் உரிச்ச வெங்காயத்தை எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிறாரு மாஸ்டரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தயிர் பச்சடிக்கும் தேவை வெங்காயம். ஸோ அந்த இது ரெடி பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்துட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு. பாத்திரம் சூடான உடனே நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் போடுற இன்கிரீடியன்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா நெய் தாங்க. மணக்க மணக்க நெய் வந்துட்டு போட்டாச்சுங்க. நெய் நல்லா வந்துட்டு சூடாகி நல்லா உருகினதையும் நம்ம வந்துட்டு தேங்காய் எண்ணெய்ங்க, ஒரு லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊத்துறோம். நூறு கிராம் அளவுக்கு நெய் ஊத்திருக்காங்க, சரிங்களா. இப்ப நம்ம வந்துட்டு பாத்தீங்கன்னா எண்ணெய் ஊத்திக்கலாம். கோல்டு வின்னர் எண்ணெய் பாக்கெட் வந்து ஊத்திக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நெய், எண்ணெய் எல்லாமே வந்துட்டு ஊத்திக்கங்க தேவையான அளவு. மாஸ்டர் சொல்லுவாங்க. ஸோ நான் இன்கிரீடியன்ட் என்னென்னு மட்டும் சொல்லிடுறேன், சரிங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இன்னொரு பாக்கெட் எண்ணெய் ஊத்துறாங்க. இப்போ ரெண்டு லிட்டர் வந்துட்டு கோல்டு வின்னரு, ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெய். ஸோ இது ஊற்றி நல்லா சூடான உடனே இப்போ வந்துட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம என்ன பண்ண போறோம்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இந்த பிரியாணிக்கு மெயின் ஃப்ளேவர், அந்த ஸ்மெல்லு, வாசத்தை கொடுக்கறதே இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தான். ஸோ இது வந்துட்டு ஒரு அளவுக்கு போட்டுக்கலாம் நம்ம. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் அப்படின்னா ஐம்பது கிலோவுக்குன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் ஏலக்காய், பட்டை, கிராம்பு மூணுமே எடுத்து போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா நம்ம வந்துட்டு தோல் உரிச்சு வச்சிருந்தோம். இப்போ நம்ம அதுக்கான டைம் வந்துருச்சு, போட்டாச்சு. எண்ணெயிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து வதக்குறோம். வதக்கி அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருந்தோம்ல, ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்தை தான் நம்ம இப்போ போட போகிறோம். ஸோ போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து வதங்கணும். நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வதங்கணும். அப்போதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கறி குழம்பு சாப்பிடும்போது வெங்காயமே தெரியாது, நல்லா குழம்போட கரைஞ்சு சாப்பிடவும் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு என்ன போடலான்னு பார்க்கலாம். தக்காளி தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைஸாக வந்துட்டு பாய் கட் பண்ணுற மாதிரியே நீங்களும் வந்துட்டு நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணணும். ஏன்னா தக்காளி நல்லா வந்துட்டு குழம்போட நல்லா மிக்ஸ் ஆகி கரையணும். அதுக்காக பெரிய சைஸாக போட்டாலாம் வந்துட்டு கரையாது அவ்வளோ சீக்கிரம். ஸோ இந்த மாதிரி நறுக்கிக்கிங்க இந்த மாதிரி. ஸோ நீங்கள் கறி வந்துட்டு வாங்கும்போது வெள்ளாட்டு கறியாக இருக்கணும். அது போல் இந்த கிராமத்துலலாம் வளர்ப்பாங்க தெரியுங்களா, அந்த ஆடு வளர்ப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட வாங்கணும். அப்போதான் வந்து அந்த மட்டனோட டேஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த செம்பரி ஆடு இல்லை மற்ற ஆடுலாம் வாங்கினா கூட அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்ல வெள்ளாட்டு கறியாக வந்துட்டு வாங்கிக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா போட போகிறோம். எண்ணெய் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை உருவி போடலாம். இப்போது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு மல்லி இலையை கட் பண்ணியாச்சு, புதினாவும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கருவேப்பிலை நல்லா வாசம் வரட்டும், எண்ணெயிலேயே பொரிஞ்சு வாசம் வந்தன உடனே நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடலாம். இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டாச்சு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கோம், பெரிய வெங்காயம் போட்டோம். பெரிய வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ கருவேப்பிள்ளையும் இப்போ புதினா மல்லியும் போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கணும். மெயினாக இப்போ காவட்டெலாம் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, குழம்பு டேஸ்ட்டே வந்து மாற்றி விட்ருங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து நல்லா மூடி வச்சு நல்லா ப தக்காளியை நல்லா வேக விட்டுருவோம் நம்ம. இப்போ நான் உங்களுக்கு ஜூம் வச்சு காமிக்கிறேன். இப்போ தக்காளி பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாத்தோடையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ வதங்குற கேப்பில் நம்ம வந்துட்டு ஐம்பது கிலோ மட்டன் வந்துட்டு எடுத்து நம்ம நல்லா வந்துட்டு தண்ணியில் இருத்து வச்சுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட சேர்ந்து இந்த தக்காளி எல்லாம் வந்துட்டு நல்லா வதங்கட்டும்.
அடுத்து நம்ம மிளகாத்தூள் வந்து எண்ணெயிலே வந்து போடுறோம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மட்டும் இப்போ போடுறோம். அந்த எண்ணெயிலே வந்துட்டு மிளகாத்தூள் ஏன் சேர்க்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அப்பதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குழம்பு ஃபினிஷிங்ல வந்துட்டு அந்த ஃபங்க்ஷன்லாம் கல்யாண வீட்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, அப்படியே மேலே ரெட்டிஷா அப்படியே மிதந்து நிற்கும். அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் தான். ஸோ எண்ணெயிலேயே மிளகாத்தூள் போடும்போது நம்ம வந்துட்டு அது லாஸ்ட்டாக குழம்பு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் அந்த எண்ணெய் எண்ணெயில பிரிஞ்சு வரும்ல குழம்புல இருந்து. ஸோ அந்த டைம் வந்துட்டு அழகா வந்துட்டு மேலே வந்து அப்படியே மிதந்து நிற்கும். ஸோ பார்க்கவே சாப்பிட்ருமா அப்படின்னு தோணுங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வந்துட்டு வதக்கிட்டோம். இப்போ தக்காளி நல்லா வந்துட்டு வதங்கிருச்சு. நல்லா தீ எரிக்கணும் ஃபோர்ஸா. இப்போ நம்ம வந்துட்டு தயிர் ஒரு லிட்டர் அளவுக்கு தயிர் ஊத்துறோங்க. தயிர் வந்துட்டு சேர்க்கும் போது கறி வந்து நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் ஆகும். அதே சமயம் வந்துட்டு மெதுவாகவும் இருக்கும் கறி, சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு அலசி வச்சிருந்த ஐம்பது கிலோ கறியை வந்துட்டு கொட்டிக்கலாங்க. நல்லா தண்ணியை வடி இருத்துட்டு அலசிட்டு நல்லா கிளீனா வந்துட்டு நம்ம வந்துட்டு கொட்டுறோங்க. நல்லா கறியை ஊத்துனதையும் நம்ம வந்துட்டு கறி மேலே வந்துட்டு கறிக்கு உப்பு பிடிக்கிறதுக்காக கல் உப்பு கல் உப்பு போடுறேங்க. ஒரு கிலோ பாக்கெட்ல வந்து ஒரு முக்கால் பாக்கெட் வந்து போட்டாருங்க. ஸோ போட்டு நம்ம வந்துட்டு கிண்டலாங்க, கறியை கிண்டலாம். நல்லா கறியோட சேர்த்து நம்ம இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வந்து வதங்கட்டுங்க. இப்போ நம்ம வந்துட்டு ரிமெம்பர் பண்ணலாமா என்னென்ன போட்டோன்னு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெய், தேங்காய் எண்ணெய், எண்ணெய், அதுக்கப்புறம் என்னது சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் வந்துட்டு போட்டு இஞ்சி பூண்டு போட்டு வதக்கி கறியை போட்டோம். இப்போ நம்ம கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூறு பேர் வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு திக்னஸாக வச்சா போதும். இப்போ இரநூறு பேர் வருவாங்க அப்படின்னா அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றிக்கிறோம் தான். இப்போ நம்ம மிளகாத்தூள் போடுறோங்க. அது கூடவே மிளகாத்தூள் போட்ட கையோட புதினா மல்லி ஒரு கைப்பிடி வந்துட்டு போடுறோம். அதோட நம்ம ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன பெரிய வெங்காயம் வந்துட்டு போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு இந்த கறியை வந்துட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேக வைக்கணுங்க. நல்லா எரிச்சு விட்டு தீய நாற்பத்தஞ்சு நிமிஷம் விடாம எரிக்கணும். அந்த க இஞ்சி பூண்டோடையே அந்த கறி வந்துட்டு நல்லா வெந்து வரணும். அதுல காரம், உப்பு, நம்ம போட்டிருக்கிற பொருள் எல்லா டேஸ்ட்டுமே என்னது கறியில இறங்கி வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்துட்டு மசாலா வந்து ஆட் பண்ணுவோம், சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு கறி வந்து நல்லா வெந்துட்டு இருக்கு. இப்போ சைட்லேயே வந்துட்டு உலைக்கு பற்ற வச்சிடலாம். இப்போ வந்து சாப்பாடு ஆக்குறதுக்கு வந்துட்டு பற்ற வைக்க போறாங்க. அரிசியை நல்லா களைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கறி வெந்த உடனே நம்ம சாப்பாடும் வெந்துரும் பாருங்களேன். ஸோ அந்த டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ கறி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேகணும்ல. ஸோ அந்த கேப்லேயே வந்துட்டு நம்ம அடுத்து என்னென்ன பண்ணுறோமோ அந்த வேலையெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். இப்போ தயிர் பச்சடினா தயிர் பச்சடி ரெடி பண்ணுறாங்க, அதோட ரசம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை அவிக்க சொல்லியிருந்தோம். ஸோ முட்டை அவிப்பாங்க. ஸோ இந்த கேப்பில் வந்துட்டு மீதி வேலை எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு கறி நல்லா வெந்துருச்சா அப்படின்னு நம்ம வந்துட்டு பார்ப்போம். திறந்து நல்லா வெந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம கறி சீக்கிரமா வேகிறதுக்காக ஒரு மூணு எலுமிச்சை பழம் மூணு எலுமிச்சை பழத்தை வந்து போட்டு மூடி வச்சிருவோம். சில ஊர்ல பாத்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க, தேங்காவோட ஓடை போடுவாங்க. நம்ம அதுக்கு பதிலா எலுமிச்சை பழத்தை போட்டோம்னா முழுசா போட்டணும். எலுமிச்சை பழத்தை மூணு பழம் முழுசா போட்டீங்கன்னா கறி வந்துட்டு சீக்கிரமாவே வெந்துடும், நல்லாவே வெந்துடும். ஸோ கறி வேகாம இருக்காது, நல்லா வெந்துரும்னு சொல்றாங்க. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா உம் கறி வெந்துகிட்டு இருக்கு. இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா சோறு வெந்துகிட்டு இருக்கு, அரிசியும் போட்டாச்சு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா சோத்து இறக்கிடுவோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழம்பு வந்து ரெடி ஆயிரும். ஸோ இப்போ வந்துட்டு முட்டை நம்ம வந்துட்டு முட்டை அவிக்க போகிறோம். ஸோ தண்ணியை சூடேற்றி நம்ம வந்துட்டு முட்டையை வந்து போட்டுருந்தேன். அது வாட்டில் வெந்துக்கிட்டே கிடக்கும் முட்டை. ஸோ முட்டை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நூறு எண்றதுக்குள்ளேயே வெந்துருங்க முட்டை. ஒன்று ரெண்டு மூணுன்னு நூறு எண்ணாலே முட்டை வந்து வெந்துடும். நீங்கள் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆஃப் பண்ணி உரிச்சு வச்சு சர்வ் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்துட்டு குழம்பு வந்துட்டு கறி வந்துட்டு ஒரு முக்கால் பதத்து அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு மசாலா மாஸ்டர் வந்து மசாலா வந்துட்டு வாங்கி கொடுத்துருந்தோம். இப்போ என்னென்ன மசாலா போடுறதுங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். எந்த ஒரு டிஷ்ஷு வந்து சமைச்சாலுமே நம்மளுக்கு வந்துட்டு அந்த மசாலா தாங்க வந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக கொடுக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் மல்லித்தூள் வந்துட்டு ஒரு முக்கால் கிலோ போட்டுக்கிறோம். முக்கால் கிலோ மல்லித்தூள் ஐம்பது கிலோ கறிக்கு. இப்போ அதே இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு நம்ம வந்துட்டு சீரகத்தூள், சின்ன சீரகம்னு சொல்ற சீரகத்தூள் வந்துட்டு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு சோம்பு தூள் போட்டுக்கிறோம். அப்புறம் வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு என்ன போட்டுக்கிறோம், மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம வந்துட்டு காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதே சமயம் வந்துட்டு மிளகாத்தூள் வந்துட்டு போட்டிருக்கோம். ஓ ஐம்பது கிராம் தான் போட்டிருக்கோம். இன்னமும் நம்ம வந்துட்டு போடுவோம் மிளகாத்தூள். ஸோ இப்போ இந்த மசாலா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கறி வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு மசாலா வந்துட்டு கொட்டணும். சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு கறி வந்துட்டு நல்லா வெந்துருச்சான்னு பாக்குறாங்க. ஓ சோறு சோறு வந்து வெந்துருச்சு. ஸோ அவ்வளோதான் வந்துட்டு சோறு தம்மு உடச்சி தம் போட போகிறாங்க. ஸோ போட்டு தம் போட்டோம்னா வந்துட்டு சோறு வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதே கேப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சோறு தான் கறி குழம்புக்கு எப்பயுமே நல்லா கொஞ்சம் அப்படி பிசைஞ்சு விட்டா வெந்திருக்கணுங்க. அந்த மாதிரி வேகணும், அரிசியாக மட்டும் இருந்துடக்கூடாது. மெயினாக இப்போ வந்துட்டு உருளைக்கிழங்கு அஞ்சு கிலோ உருளைக்கிழங்கு வந்து போடுறாங்க. ஒரு பத்து கிலோவுக்கு ஒரு கிலோ கணக்கு வச்சு அஞ்சு கிலோ உருளைக்கிழங்கு வந்துட்டு போடுறோம்.
முக்கியமாக அந்த தென் மாவட்டம் ஸ்டைலு, ராமநாதபுரம், திருநெல்வேலி, சிவகாசி, விருதுநகர், தென்காசி அந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு போடுவாங்க மட்டன் குழம்புல. இப்போ வந்துட்டு மட்டன் வெந்துருச்சான்னு பார்க்குறோம். இந்த மாதிரி தண்ணி வச்சு கறி அந்த தண்ணிக்குள்ளே போட்டு அப்படியே நல்லா வெந்துருச்சான்னு பார்க்குறாங்க. ஸோ வந்துட்டு ஒரு முக்கால் பதத்த அளவுக்கு வெந்திருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ ஒரு சில கறி வேகாத மாதிரி இருக்குது. ஸோ அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா வெந்திருக்கும். நம்ம கண்டிப்பாக மசாலா போடும்போது வேக விட்டு தான் போடணும். ஏன்னா அப்போத்தான் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா பச்சை வாசனை போக கொஞ்ச நேரம் கூட ஆகாது. ஆனால் கறி வேகாமல் இருந்துச்சுன்னா குழம்பே நல்லா இருக்காது. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு அஞ்சு கிலோ உருளைக்கிழங்க எந்த சைஸ் ரொம்பவும் சின்னதாக போட்டுறக்கூடாது, கரைஞ்சிரும் குழம்புலையே. ஸோ வந்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டார்டிங்ல எடுத்தோம் பார்த்தீங்களா, ஒரு கிலோ நடக்கடலை, அரை கிலோ வந்து முந்திரி பருப்பு. ஸோ அதை வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு கேப்பில். இப்போ கறி வந்துட்டு வெந்துருச்சு, கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சு, இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வந்து போட்டுக்கலாம். கறி வெந்தா பரட்டு தாங்க உருளைக்கிழங்கு போடுறோம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து என்ன பண்ணுறதுன்னா ஆவிலே கூட வெந்துடும், ஆவிலே வந்துடும் உருளைக்கிழங்கு. ஸோ அதுக்கு முன்னாடி போட்டாலும் உருளைக்கிழங்கு கரைஞ்சிரும், அப்புறம் குருமாவாயிரும், குழம்பா இருக்காது குருமாவாயிரும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா எல்லாத்தையுமே வந்துட்டு உருளைக்கிழங்கு போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு மல்லி, சீரகம், மஞ்சள் எல்லா மசாலா வந்துட்டு போட்டாச்சுங்க. போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டியாச்சு. கிண்டுனதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு தம்மை வந்து உடைச்சிடணும். உடைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்துட்டு என்ன பண்றாங்க, தேங்காய் ஊற்றணும். தேங்காய், முந்திரி பருப்பு, பீனட்டுன்னு சொல்ற நடக்கடலை பருப்பு. தேங்காய் வந்துட்டு சக்கையோட போடக்கூடாது. நம்ம தேங்காய் வந்துட்டு பால் எடுக்கணும். ஏன்னா நம்ம குழம்பு வந்துட்டு கல்யாண வீட்டு கறி குழம்புன்னு பார்த்தீங்கன்னா திக்காக தான் இருக்கும். இப்போ தேங்காவோட போட்டோம்னா அது வந்துட்டு மட்டன் குழம்பா இருக்காது, மட்டன் சால்னாவாயிரும். இப்போ வந்துட்டு தேங்காய் பால், முந்திரி பேஸ்ட்டு, அது கூடவே வந்துட்டு நிலக்கடலை பேஸ்ட், இந்த மூணையுமே கலந்து அடுப்பை பிரிச்சிடணும். அதாவது தம்முலையே சிம்முலையே இருக்கிற மாதிரி ஒரு அதை க தணல்லே போட்டுருவாங்க குழம்ப. இப்போ வந்துட்டு நம்ம தேங்காவை நல்லா வடிகட்டிட்டு அதோட குழம்பு திறந்து ஊற்றிட வந்தாங்க. அதோட குழம்பு எல்லாம் முடிஞ்சு குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வந்துட்டு இப்போ ஊற்ற போகிறோம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. என்னென்னது, தேங்காய் பால், முந்திரி பேஸ்ட்டு, நடக்கடலை பேஸ்ட்டு, அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு ஊற்றிடலாம். இந்த கேப்லேயே நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரசமும் வச்சாச்சுங்க கல்யாண வீட்டு ஸ்டைலில். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான ரெமடி தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், முந்திரி, அது கூடவே வந்துட்டு நிலக்கடலை பேஸ்ட்டு மூணையுமே வந்துட்டு இப்போ தாங்க ஊற்றுறோம். ஊற்றி இப்போ பாருங்க, அடுப்பு எரிக்கவே இல்லை, தணல்ல தான் கிடக்கு, அதான் சிம்மில் தான் இருக்கு. இப்போ நம்ம தேங்காய் ஊற்றினா கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணோம். ஸோ இந்த டைம் வந்துட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நம்ம வந்து கிண்டிக்கலாம்.
ஸோ காரம் ரொம்பவும் இருந்துடக்கூடாது. ஸோ கரெக்டான அளவு வந்துட்டு காரம் வந்து போடணுங்க. இப்போ நம்ம அடுத்து கிண்டி இப்போ குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்துட்டு மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டு நம்ம வந்துட்டு மூடி வச்சிடறோம் தாங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான அட்டகாசமான தெறிக்க விடுற மாதிரி சும்மா கம கமண்டு கல்யாண வீட்டு மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. எங்க ஸோ மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சர்வ் பண்ணி சொந்தக்காரங்களாம் சாப்பிட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நீ ஆதரவு கொடுங்க. ஸோ வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Bye bye.